ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சூப்பரான அருமையான அரிசி பருப்பு சாதம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். பாருங்கள், இப்போ தண்ணியில் அரிசி போட்டு கலந்ததுமே எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குதுன்னு பாருங்கள். சின்னவங்க முதல் பெரியவங்க வர ரொம்ப விரும்பி சாப்பிட்றதுன்னா அரிசி பருப்பு சாதம் பிடிக்காத ஆளே இருக்காது. இப்போ அதை நம்ம எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் ஒரு 3 கப் அளவுக்கு அரிசி எடுத்து வச்சுருக்கிறேன். கூடவே ஒரு அரை கப்பு கடலைப்பருப்பு எடுத்து வச்சுருக்கிறேன், பச்சை கடலைப்பருப்பு. ரெண்டையும் சேர்த்து நம்ம தண்ணி விட்டு நல்லா 1 மணி நேரம் ஊற விட்டுக்கலாம். பாருங்கள், ரெண்டையும் சேர்த்து நல்லா தண்ணி விட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. ஒரு 1 மணி நேரம் ஊறட்டும். அதுக்குள்ளே நம்ம அரிசியும் பருப்பு சாதத்துக்கு உண்டான வெங்காயம் இதெல்லாமே ரெடி பண்ணி வச்சுக்கலாம். நல்லா கலந்து விட்டு வச்சுருங்க, ஊறட்டும். இப்போ என்னென்ன பொருள்னு பார்க்கலாம். பாருங்கள், பூண்டு, சீரகம், கருவேப்பிலை, வரமிளகா, மல்லி இலை, சின்ன வெங்காயம், உப்பு. சின்ன வெங்காயத்தை கட் பண்ணாமல் வச்சுருக்கிறேன். கருவேப்பிலை ஒரு கொத்து, தேங்காயை பீஸ் பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். நான் ஒரு 3 தக்காளி எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கிறேன். கூடவே மட்டன் மசாலா 2 ஸ்பூன், மிளகாத்தூள் 1 ஸ்பூன், மஞ்சத்தூள் 1 ஸ்பூன், சாம்பார் தூள் 1 ஸ்பூன், தாளிக்கிறதுக்கு கடலெண்ணெய் எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ நம்ம அந்த சீரகம், பூண்டு, கருவேப்பிலை இதெல்லாம் தட்டி எடுத்து வச்சுக்கலாம். பாருங்க, இதை நம்ம வந்து அம்மிக்கல்ல வச்சு தட்டி எடுத்து வச்சுக்கலாம். இந்த மாதிரி தட்டி எடுத்து வச்சுட்டு ஒரு அரை ஸ்பூன் மிளகு சேர்த்துக்குங்க. சேர்த்து எடுத்து வச்சுக்குங்க. இப்போ நம்ம தாளித்து விடலாம். இப்போ குக்கர் அடுப்பில் வச்சு நான் கடலெண்ணெய் 5 ஸ்பூன் விட்டுருக்குறேன். இப்போ எண்ணெய் காஞ்சது நம்ம கடுகு சேர்க்க வேண்டாம். நம்ம தட்டி வச்சுருக்கிற பூண்டு, சீரகம், கருவேப்பிலை, குருமிளகு இதெல்லாம் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. கூடவே நம்ம தோல் எடுத்து வச்சுருக்கிற சின்ன வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். வரமிளகாய் சேர்த்துக்குங்க. நீங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துங்க. கூடவே நம்ம மிளகாத்தூள் சேர்க்க போகிறோம். போட்டு எல்லாம் நல்லா கலந்து விட்டுருங்க. வெங்காயம் வதங்கட்டும் நல்லா. வெங்காயம் வதங்கிருச்சு. கூடவே இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற தேங்காய் சேர்த்துக்கிறோம். தேங்காயை சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க.
பாருங்கள், தேங்காவும் வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளியை சேர்த்துக்குங்க. தக்காளியை சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. தக்காளி பாதி வதங்கிருச்சு. பாருங்கள், இப்போ பாதி வதங்கிருச்சு. நம்ம மசாலா தூள் சேர்த்துக்கலாம். மட்டன் மசாலா, மிளகாத்தூள், சாம்பார் தூள், மஞ்சத்தூள் இதெல்லாம் நம்ம வந்து தக்காளி கூட சேர்த்து வதக்கி விட்டுறலாம். இப்போ வதக்கி விட்டுட்டு நம்ம அரிசி கழுவி எடுத்து வச்சுக்கலாம். எடுத்து ஒரு கப்பு தண்ணி விட்டு வச்சுருக்கிறேன். இப்போ நம்ம அதை குக்கரில் சேர்த்துக்கலாம். கூடவே தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்குங்க. மல்லி இலை சேர்த்துக்குங்க. உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. உப்பு அளவாக இருக்குதான்னு செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிவிட்டு பத்தலைன்னா மறுபடியும் சேர்த்துக்குங்க. பாருங்கள், இந்தளவு நல்லா கலந்து விட்டுருங்க. நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம குக்கரை மூடி போட்டுக்கலாம். மூடி போட்டு 3 விசில் விட்டுக்கலாம். பாருங்கள், விசில் வந்துருச்சு. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணலாம். நம்மளுக்கு அரிசியும் பருப்பு சாதம் ரெடி ஆயிருச்சு. இதை நல்லா கலந்து விட்டுக்குங்க. பாருங்கள், நம்மளுக்கு சூப்பரான அரிசியும் பருப்பு சாதம் ரெடி ஆயிருச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.